ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும் முக்கட்பரமக்கின் சுருதி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை சாமிநாத சாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் பொது பாடல் ஆயிரத்தி எண்பத்தி மூணு குடை இடை தீது என்ற பாடலை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். குடலிடை தீது உற்று இடை இடை பீறு குடவிய தோளந்தின் ஊடே. குடலினுள் தேன் கெடுதல் அடைந்து உட உட கிழிப்பட்டு இத்தகைய கோலத்துடன் விளங்கம் தரும் தோலும் எலும்பும் கூடிய இவ்வுடலை குருதியில் சுக்லம் அது கூடி மகளை இரத்தத்துடன் விந்தும் சேர்ந்து குலவியம் வாழு அப்பு ஒரு காலை உடல் எருமாய பிறவிலாவித்து. மண் வான் நீர் ஒப்பற்ற காற்று இவைகளுடன் தீ ஆகிய பஞ்ச பூத சேர்க்கையை இன்னொரு உடல் தோன்றுகின்ற மாய பிறப்பில் வெளிவந்து பிறந்து உறுப்பினி நோய் உற்ற உடலே சேர்ந்து பிணித்தலைய செய்யும் உடல் நோய் மன நோய்களை அடைய வீணாக அலைச்சல் உறாமல் உரை கூடி அடியேனுக்கு ஒளிமிகு தீபத்து உனது இரு தாளை தர வேண்டும். உனது புகழை புகழ்ந்து அரியநாயகி எனக்கு ஒளிமிக்க கடம்ப மலர் சேர்ந்துள்ளதுமான இரண்டு திருடுகளை தந்து அருள வேண்டும். காடலிடை சூரப்படை பொடி பொடியாக கருதலர் ஓட பெரும் வேளா. கடலிலே சூரன் படைகள் பொடிப்பட்டு அடையவும் பகைவர்கள் ஓட்டம் பிடிக்கவும் சண்டை செய்யும் வேலனை கதிர்விடு வேலை கதிரில் மேவி கலை பலத்தே முத்தமிழ்நாடே.
கடல் நிறுத்தி கிரகங்கள் வீசும் இளஞ்சூரியனம் போன்ற திரு ஞான சம்பந்தரின் தோற்றி பல கலை ஞானங்களை வேதங்களையும் உணர்த்ததாக முத்தமிழ் நாட்டில் விளங்கியவரே. சண்டையிற நாட படர்மலை ஓடி தனி விளையாடி திரிவோனே. சடையை விட சிவபெருமான் விருப்பு பறந்துள்ள கைலை மலை ஓடி தனியாக விளையாடி தெரிந்தவனை தனிமாடமானை பரிவுடன் ஆறத் தழுவும் வினோத பெருமாளே. ஒப்பற்ற மலந்தியாகிய மான் போன்ற வள்ளியை அன்புடன் நன்றாக மனம் குளிர தழுவிய அழகை வாழ்ந்த பெருமாளே முருகப்பெருமாளே முருகப்பெருமாளே என்ற அழகிய விளக்கத்துடன் உங்களுக்கு இந்த திருப்புகழை அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சொன்னான் அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.